வணக்கம். காயமே உடலே மருத்துவ, காய்கறிகளே மருந்து. உணவிலும் மாற்றம், உடலிலும் மாற்றம். உணவை மருந்தாக்குங்கள், மருந்தை ஒருபொழுதும் உணவாக்காதீர்கள். உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை ஏற்படக்கூடிய குறைபாடுகள் அனைத்தையுமே நீங்கள் உண்ணக்கூடிய அந்த உணவின் வழியாகவே, அதாவது உணவை மருந்தாக்கும் கலையை தெரிந்து கொண்டால் எந்த ஒரு குறைபாடுகளையும் நாம் உண்ணக்கூடிய உணவின் வழியாகவே குணப்படுத்த முடியும். அதற்கு முதலில் நாம் எந்த உணவுகளை தேர்ந்தெடுக்க வேண்டும்? நம்மளுடைய சீதோசன நிலையில, நம்மளுடைய தட்பவெப்ப நிலையில, நம்மளுடைய பருவ காலங்களில் விளையக்கூடிய அந்த காய்களும் கீரைகளும் பாரம்பரிய அரிசிகளை கொண்டு இந்த மூன்றையும் அதனுடைய தன்மை மாறாமல், காய்களையும் கீரைகளையும் அதனுடைய தன்மை மாறாமல் நாம் சாப்பிட்டு சமைத்து சாப்பிட்டோம் என்றால் உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை ஏற்படக்கூடிய குறைபாடுகள் அனைத்தையும் நாம் முழுமையாக குணப்படுத்த முடியும். அப்ப பொதுவாகவே உணவுகளை அதனுடைய தன்மை மாறாமல் சமைக்க வேண்டும். காய் காயாகவே இருக்க வேண்டும், கீரை கீரையாகவே இருக்க வேண்டும். ஆனால் அது சாப்பிடக்கூடிய பக்குவத்தில் இருக்க வேண்டும். அதில் இருக்கக்கூடிய அந்த சத்துக்கள் ஏதும் அழியாமல் சாப்பிடக்கூடிய பக்குவத்தில் இருக்க வேண்டும். இந்த உணவு முறையை அதில் சத்துக்கள் எப்படி அழியாமல் நாம் சமைத்து சாப்பிட முடியும் என்பதை தெரிந்து கொண்டால், உணவை மருந்தாக்கும் கலையை தெரிந்து கொண்டால் நாம் அனைவருமே முழு ஆரோக்கியமானவர்கள் தான். இதன் அடிப்படையில நாம் தினந்தோறும் இன்றைய மருத்துவ சிந்தனைங்கிற தலைப்புல ஒரு sooranam பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த sooranam எந்த sooranam என்று கேட்டால், கீரைகளை கொண்டு ஒரு sooranam. கீரைகள் என்றால் மனிதனுடைய வாழ்விற்கு முக்கியமான ஒரு சாத்வீக குணத்தை ஏற்படுத்தக்கூடியது காய்களும் கீரைகளும் தான். அப்ப சிவஞான சித்தர் என்பவர் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு உணவு முறையை பற்றி கூறும் பொழுது அவர் கீரையைத்தான் பிரதானப்படுத்துகின்றார். ஒரு மனிதனுக்கு சராசரியாக ஒரு நாளைக்கு பெண்களுக்கு 100 கிராம் அளவுக்கு கீரைகள் சாப்பிட வேண்டும். ஆண்கள் 60 கிராம் அளவுக்கு சாப்பிட வேண்டும். 40 கிராம் முதல் 60 கிராம் வரை ஒவ்வொரு ஆண்களும் ஒரு நாளைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும்.
பள்ளி செல்லக்கூடிய குழந்தைகளுக்கு 60 கிராம் அளவுக்கு கீரை எடுத்துக்கொள்ள வேண்டும். 10 வயதுக்கு மேற்பட்ட சிறுவர் சிறுமியர் அனைவருமே கட்டாயமாக உணவுல 60 கிராம் அளவுக்காவது ஒரு நாளைக்கு கீரை சாப்பிட வேண்டும். அந்த கீரைகளை அதனுடைய தன்மை மாறாமல் சாப்பிட வேண்டும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நாம் கீரைகளை முழுமையாக எடுத்துக்கொள்வது கிடையாது, தொடர்ந்து கிடைப்பதும் கிடையாது. கிடைச்சாலும் நாம் சிறிதளவு தான் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அப்ப சிறிதளவு எடுத்தாலும் அந்த கீரையை அதனுடைய தன்மையை மாற்றி நாம் சாப்பிடும் பொழுது அந்த சிறிதளவு சத்தும் நமது உடம்புக்கு கிடைப்பது கிடையாது. அதனால தான் நாம கிடைக்கும் பொழுது அந்த கீரைகளை நிறைய வாங்கி அதை ஒரு சூரணமாக தயார் செய்து வைத்து கொண்டோம் என்றால் அது நமது உடம்புக்கு மருந்தாகவும் இயற்கை உணவாகவும் நாம் சாப்பிடுவோம். அப்படி சாப்பிடும் பொழுது உடலில் உள்ள குறைபாடுகள் குணமாவதோடு அதில் இருக்கக்கூடிய சத்துக்களும் நமது உடம்புக்கு முழுமையாக கிடைக்கப்பெறும். இதற்காகத்தான் நாம் தினந்தோறும் ஒரு கீரையை சூரணமாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அப்படி நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய அந்த கீரை சூரணம் எதை பத்தினா கொத்தமல்லி தழை. கொத்தமல்லி எல்லாத்துக்குமே தெரியும். இந்த கொத்தமல்லி தெரியாதவர்கள் யாருமே கிடையாது. கட்டாயமாக வீட்டில் ஒவ்வொரு வீட்டிலையும் தினந்தோறும் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த கொத்தமல்லி என்று சொல்லக்கூடிய தழை இருக்கிறதே, அதுவும் ஒரு கீரை வகையை சார்ந்ததுதான். பொதுவாகவே கீரைகளை அந்தந்த பருவ காலங்களில் விளையக்கூடிய கீரைகளை சாப்பிட வேண்டும். அப்போ சாப்பிடும் பொழுது அந்த பருவ காலத்திற்கு ஏற்ற மாதிரி கீரைகளில் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். அப்ப சித்திரை மாதம் வைகாசி மாதம் என்ன கீரை சாப்பிட வேண்டும், அந்த சாப்பிடும் பொழுது அந்த கீரையில மிளகு சேர்க்கணுமா, பாசி பருப்பு சேர்க்கணுமா, துவரம் பருப்பு அதாவது பருப்பு வகை எதெல்லாம் சேர்த்து சாப்பிட வேண்டும், அந்த கீரைகளை கடைசல் பண்ணணுமா, பொரியல் பண்ணணுமா, சூப்பு வைத்து குடிக்க வேண்டுமா என்று வகைப்படுத்தியிருக்கிறார்கள். அதாவது 6 பருவ காலங்களும் அந்த 6 பருவ காலங்களில் எந்தெந்த கீரைகளை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று வகைப்படுத்தியிருக்கிறார்கள். பொதுவாக அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இரவு வேளை கீரைகளை சாப்பிடக்கூடாது என்று சொல்வார்கள். ஆனால் இரவு வேளையும் சாப்பிடக்கூடிய ஒரு 4 வகை கீரைகள் பட்டியலிடப்பட்டிருக்கின்றது. இந்த 4 வகை கீரைகளை இரவு வேளையும் நாம் சாப்பிட்டால் அவர் ஆரோக்கியமாக இருக்கலாம் என்பதை உணர்ந்து இரவு வேளையும் சாப்பிடக்கூடிய கீரைகள் 4. அவை எவை வேணா, 1 கொத்தமல்லி கீரை, 2வது கருவேப்பிள்ளை கீரை, 3வது புதினா கீரை, 4வது என்ன கீரை, பிரண்டை கீரை. இது எப்படி இரவு வேளைன்னா எப்படி சாப்பிடுவது? துவையலாக.
அப்ப இரவு வேளையும் சாப்பிடக்கூடிய அனுமதி கொடுத்த ஒரு 4 வகை கீரைகள்ல இந்த கொத்தமல்லி கீரையும் மிக மிக முக்கியமானது. அப்பேற்பட்ட கொத்தமல்லியில நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கிறது. உடல் சார்ந்த உபாதைகளை நீக்கக்கூடிய ஆற்றல் நிறைந்திருக்கிறது. ஆனால் நாம் முழுமையாக இதனை பயன்படுத்துவது கிடையாது. இந்த கொத்தமல்லி தலையை கொண்டுதான் நாம் ஒரு sooranam செய்ய போகின்றோம். அந்த சூரணத்திற்கு பெயர் கொத்தமல்லி கீரை சீரக sooranam. கொத்தமல்லி கீரை சீரக sooranam, இதைத்தான் நாம் செய்ய போகிறோம். சரி, இந்த sooranam எதற்கு மருந்தாக பயன்படுத்த போகிறது என்றால், நமது உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை கரைப்பதற்கு, உயர் இரத்த அழுத்தத்தினால் பாதிக்கப்பட்டு மாத்திரை எடுத்துக்கொண்டு இருப்பவர்களுக்கு அந்த மாத்திரையிலிருந்து விடுபடுவதற்கு ஒரு மருந்தாகவும் இந்த கொத்தமல்லி கீரை சீரக sooranam பயன்பட போகின்றது. கேட்டுங்களா? அப்ப இந்த கொத்தமல்லி கீரையினுடைய ஒரு பாடல், ஏதாவது சித்தர்கள் பாடல் இருக்கிறது என்று கேட்டால், அகத்தியர் குண பாடத்துல இந்த கொத்தமல்லி கீரைக்கு பாடல் பாடப்பட்டிருக்கிறது. அப்படி என்ன பாடல் என்று கேட்டால், கொத்தமல்லி கீரை உண்ணில் கோரவ நோசகமாம் பித்தம் எல்லாம் வேருடன் பேருங்கான் சத்துவமாம் வச்சனவே போக்கு விளையும் சுரந்தின் மச்சு முளை மாதே நீ கான் என்று. இது அகத்தியர் குண பாடத்துல சொல்லப்பட்ட ஒரு பாடல். இதனுடைய அர்த்தம் என்னன்னா, உடல் சூடு சார்ந்த குறைபாடுகளை போக்குவதற்கும், குளிர் காய்ச்சலை போக்குவதற்கும், பித்தம் சார்ந்த குறைபாடுகளை தீர்ப்பதற்கும், தாகத்தை தணிப்பதற்கும், விக்கலை போக்குவதற்கும், வாதம் சார்ந்த நோய்களை குணப்படுத்துவதற்கும், புண்களை ஆற்றக்கூடிய வல்லமை நிறைந்ததுதான் இந்த கொத்தமல்லி கீரை என்று சொல்கிறார். இந்த கொத்தமல்லி கீரையினுடைய தன்மை என்று சொன்னாலே பசியின்மையை போக்கி பசியை தூண்டக்கூடியது, சிறு நீரை பெருக்கக்கூடியது, வெப்பத்தை உண்டாக்கக்கூடியது, கபத்தை அகற்றக்கூடியது. அப்ப 4 முக்கியமான வேலைகளை இந்த கொத்தமல்லி தழை செய்கின்றது. அப்ப இன்றைய காலகட்டத்துல நாம் நறுமண பொருளாக சமையல் செய்த உடனே கடைசியாக அடுப்பை அணைத்து கொத்தமல்லி தழையை என்ன செய்யறோம், தூவி நறுக்கி போடுறோம். அதை நாம் அப்படியே சாப்பிடுகிறோமா என்று கேட்டால் கிடையாது, உடனே எடுத்து பொறுக்கி வச்சிடறோம். அப்படி பொறுக்கி வைக்காம இந்த கொத்தமல்லி தழையை தினந்தோறும் உணவுல நிறைய சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நரம்பு சார்ந்த குறைபாடுகள், தசை சார்ந்த குறைபாடுகள், எலும்பு சார்ந்த குறைபாடுகள் அனைத்துமே நீங்குவதற்கு ஒரு அற்புத ஆற்றல் நிறைந்ததுதான் இந்த கொத்தமல்லி தழை.
ஏனென்றால் இந்த கொத்தமல்லி தலையில இரும்பு சத்தும் சுண்ணாம்பு சத்தும் நிறைந்து இருக்கிறது. வைட்டமின் ஏ இருக்கிறது, வைட்டமின் பி இருக்கிறது, வைட்டமின் சியும் நிறைந்து இருக்கிறது. அப்ப இவ்வளவு ஆற்றல் நிறைந்த நம் கொத்தமல்லி கீரையை நாம் தூக்கி தூக்கி கீழே போடலாமானா? இனிமேல் கூடாது. அப்ப உணவுல கடைசியாக சேர்க்க வேண்டும். எப்பொழுது சேர்க்க வேண்டும்? கடைசி எல்லாமே அடுப்புல இருந்து இறக்கி அடுப்பை அணைச்சி இறக்கி வச்சதுக்கு அப்புறம் கொத்தமல்லி தலையை சேர்க்க வேண்டும். அப்ப அப்படி சேர்க்க முடியலன்னா தினந்தோறும் கொத்தமல்லி தலையை துவையலாக அரைச்சு உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். அப்போ ஒரு 100 கிராம் அளவுக்கு கொத்தமல்லி தலையை நம்ம எடுத்தோம்னா அதுல என்னென்ன சத்துக்கள் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டால், ஒரு 100 கிராம் கொத்தமல்லி தலையில நீர் சத்து என்பது 84% இருக்கின்றது. புரதச்சத்து என்று சொன்னால் 3% இருக்கின்றது. கொழுப்பு என்று சொன்னால் 0.6% இருக்கிறது. தாது உப்புக்கள், தாது பொருட்கள் என்று சொன்னால் 3.9% இருக்கிறது. நார்ச்சத்துக்கள் என்று சொன்னால் 1.6% இருக்கிறது. மாவு சத்துக்கள் என்று சொன்னால் 6.9% இருக்கின்றது. கால்சியம் என்று சொன்னால் 234 மில்லி கிராம் அளவுக்கு இருக்கிறது. பாஸ்பரஸ் என்று சொன்னால் 61 மில்லி கிராம் அளவுக்கு இருக்கிறது. அப்ப இதனுடைய கலோரி திறன் 100 கிராம் கொத்தமல்லி தலையில இருக்கக்கூடிய கலோரி திறன் 45 கலோரிகள் நிறைந்திருக்கிறது. அப்ப இவ்வளவு ஆற்றல் நிறைந்த இந்த கொத்தமல்லிய நாம துச்சம் என மதித்து தினமும் குப்பையில போட்டுறோம் சாப்பிடாம. இனிமேலாவது நீங்க சாப்பிடும் பொழுது என்னென்ன பொதுவாக என்னென்ன நோய்கள் போகும் என்று கேட்டால், பசியே எடுக்காதவர்களுக்கு அந்த பசியின்மையை போக்கி பசியை தூண்ட ஆரம்பிக்கும். உடம்புல வாய் அடைச்சு கிடக்கு, வாய்க்களே எனக்கு பிரிய மாட்டேங்கிறது என்று நினைக்கிறார்கள் இல்லையா, அவர்கள் கொத்தமல்லி தலையை உணவுல தொடர்ந்தோறு சேர்த்துட்டு இருந்தா வாயுக்கள் எல்லாமே பிரிய ஆரம்பிக்கும். சிறுநீரக சார்ந்த குறைபாடுகள் எல்லாத்தையுமே இது போக்க ஆரம்பிக்கும். அப்ப அற்புதமான ஆற்றல் நிறைந்த இந்த கொத்தமல்லி தலையை தினந்தோறும் உணவுல சேர்க்கணும் தானே. அப்ப அப்படி சேர்த்துக்கிட்டு இதனை ஒரு மருந்தாகவும் நம்ம தயார் செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா அப்ப கெட்ட கொழுப்புகளையும் உயர் ரத்த அழுத்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மருந்தாகவும் இதை பயன்படுத்தலாம் தானே. அதைத்தான் நாம இப்ப செய்ய போகிறோம். இப்ப என்ன sooranam இன்னைக்கு செய்ய போறோம்? கொத்தமல்லி தலைக்கீரை சீரக sooranam. ஓகேவா? இப்ப தேவையான பொருட்கள் கொத்தமல்லி தலை, கொத்தமல்லி தலை சாறு எவ்வளவு? ஒரு 300 மில்லி எடுத்துக்கலாம். எவ்வளவு எடுத்துக்கணும்? 300 மில்லி அளவுக்கு கொத்தமல்லி சாறு. சீரகம் ஒரு 150 கிராம் அளவுக்கு சீரகம் எடுத்துக்கணும். அப்ப இந்த sooranam செய்வதற்கு தேவையான பொருட்கள் ரெண்டு.
ஒன்று கொத்தமல்லி தழை சாறு, இன்னொன்று சீரகம். எடுத்தாச்சா? ரைட். இப்ப செய்முறை. இப்ப என்ன பண்ணணும்னா, முதல்ல தேவையான அளவுக்கு கொத்தமல்லி தழைகளை வாங்கி பழுப்பு இலைகள் எல்லாம் நீக்கிவிட்டு நல்ல இலைகளை தண்டோடே போட்டுக்கலாம், தவறு கிடையாது. அப்போ போட்டு எடுத்து மிக்சியில போட்டு சிறிதளவு தண்ணீர் ஊற்றி ஒரு 300 மில்லி அளவுக்கு நம்ம என்ன எடுக்கணும், பேஸ்ட் மாதிரி சாறு எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ 300 மில்லி அளவுக்கு சாறு எடுத்து வைத்துக்கொண்டு சீரகத்தை சுத்தப்படுத்தி, சுத்தப்படுத்தின சீரகத்தை இந்த கொத்தமல்லி சாறுக்குள்ள போட்டு நல்லா கலக்கி ஒரு 3-4 மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். அப்ப நன்கு ஊறுனதுக்கு பின்பு, அப்ப ஊறுது நல்லா ஊறிடுச்சு சொல்லிட்டு எப்படி நம்ம பாக்குறதுன்னு கேட்டா, அந்த உள்ளே போட்டிருக்கக்கூடிய சீரகம் எல்லாமே நீரினால் ஊர்த்து நல்லா நீரை ஈர்த்து எப்படி பொது பொதுன்னு ஆயிரும் இல்லையா, அந்த பக்குவம் வந்த உடனே அதை எடுத்து கலக்கி ஒரு பெரிய தாம்பாளத்தட்டுல ஊற்றி காய வைக்க வேண்டும். ஒரு நாட்கள் அல்லது 2 நாட்களில் நன்றாக காய்ந்து, அவன் நன்றாக காய்ந்த பின்பு வடாகம் போலாகிவிடும். அதை எடுத்து உடைச்சு மிக்சியில போட்டு பொடி பண்ணி வச்சுக்கிறணும். ரைட்டுங்களா? இதுதான் செய்முறை. என்ன பண்ணோம், கொத்தமல்லி சாறை நல்லா கொத்தமல்லி ஆஞ்சு மிக்சியில போட்டு தண்ணீர் ஊற்றி அரைத்து சாறு எடுத்தோம். சீரகத்தை சுத்தப்படுத்தணும். சுத்தப்படுத்தின சீரகத்தை கொத்தமல்லி சாறில் போட்டோம். அதை சிறிது நேரம் ஊற வைத்து கலக்கி வெயிலில் காய வைத்து நன்கு காய்ந்த பின்பு மிக்சியில போட்டு அரைத்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டாச்சு. சரி, இது யார் யாருக்கு பயன்பட போகிறது? இது மருந்து. அப்ப மருந்தாகவும் எடுத்துக்கொள்ளலாம், துணை உணவாகவும் எடுத்துக்கொள்ளலாம். எதற்கு? கொழுப்பு, அதிகப்படியான கொழுப்பினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு, உடம்புல இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்பை கரைப்பதற்கு. அப்ப கொழுப்பை கரைப்பதற்கு நீங்கள் மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொண்டிருந்தாலும், வேற எந்த ஒரு மருத்துவத்தில் சிகிச்சை எடுத்துக்கொண்டிருந்தாலும் இந்த சூரணமும் உங்களுக்கு மருந்தாகவும் துணை உணவாகவும் பயன்படும். அதற்கடுத்து உயர் இரத்த அழுத்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் மாத்திரை எடுத்துக்கொண்டிருப்பார்கள் இல்லையா, அந்த மாத்திரையில இருந்து விடுபடுவதற்கு இந்த சூரணம் மருந்தாகவும் துணை உணவாகவும் பயன்பட ஆரம்பிக்கும். அப்ப இது எதற்கு முக்கியமாக பயன்படுகின்றது என்றால், உடம்புல இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்பை கரைப்பதற்கும் உயர் இரத்த அழுத்தத்தை சீராக்குவதற்கும் இந்த சூரணம் பயன்படுகின்றது. ரைட். இது எவ்வளவு எடுத்துக்கொள்ள வேண்டும், எப்பொழுது எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டால், தினமும் காலை மற்றும் இரவு வேளை சாப்பாட்டுக்கு பின்னாடி ஒரு 2 கிராம் அளவுக்கு அந்த பொடியை எடுத்து சுடு நீரில் கலந்து நம்ம என்ன செய்யணும், குடிக்க வேண்டும். காலை மற்றும் இரவு வேளை சாப்பாட்டுக்கு பின்னாடி 2 கிராம் அளவுக்கு எடுத்து சுடுநீரில் கலந்து நாம் குடிக்க வேண்டும். யாருக்கு கெட்ட கொழுப்பை கரைக்க வேண்டும் என்று நினைப்பவர்களும், உயர் ரத்த அழுத்தத்துக்கு மாத்திரையிலிருந்து விடுபட வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த சூரணத்தை தயார் செய்து வைத்துக் கொண்டு இதனை நீங்கள் மருந்தாகவும் துணை உணவாகவும் எடுத்துக்கொண்டால் இந்த குறைபாடுகளிலிருந்து, அது குறைபாடுகள் மாத்திரையிலிருந்து நீங்கள் விடுபடலாம். அப்போ இந்த கொத்தமல்லி தழை சீரக சூரணத்தை தயார் செஞ்சு வச்சுக்கிட்டு இந்த கொழுப்பினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் உயர் ரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கும் இந்த சூரணத்தை கொடுத்து அதனுடைய பலனை அறிந்து அவர்களுக்கும் கற்றுக் கொடுப்போமா? கட்டாயம் கற்றுக் கொடுக்கலாம். ஓகேங்களா? நாளைக்கு மீண்டும் ஒரு இன்னொரு sooranam தயாரிக்கும் முறையை பார்க்கலாமா? நன்றி. வாழ்க வளமுடன்.